உண்பவர் பலர், உழைப்பவர் சிலர். உழைப்பிற்கு வழிகள் ஆயிரம், உண்மையின் உழைப்பிற்கு ஓர் சமர்ப்பணம். இவன் பள்ளி வாசலை எட்டி பார்த்தான். அவன் தந்தையின் முகத்தில் ஓர் கனவு. நான் நடந்த பாதைகள் கடினமானது, முற்களும் கற்களும் வேதனையும் சோதனையும் நிறைந்தது. இது என் இனியவனை முத்தமிடலாகாது என்று எண்ணினான். உழைப்பின் பலனோ உழைப்பவனை விட தன்னை சூழ்ந்துள்ள நய வஞ்சகர்களுக்கும் சோம்பேறிகளுக்கும் இரையாகி போக கோபம் ஒருபுறமும் உண்டு. இதன் பின் சுற்றித் திரிய வேண்டும் என் மகன் தன் பள்ளி பருவத்தில் ஆடி பாடி ஆர்ப்பரித்து ஆனந்தமாய் அனைவரோடும் உற்சாகத்தில் திளைக்கட்டும் என்று. உழைப்பவனை மதிக்க தவறும் இவ்வுலகம் கண்டு எய்தினான். தோள்களிலே புத்தகப் பைகள் வேண்டும், தோற்றத்திலே புன்னகை வேண்டும், நல்லதோர் ஞாலம் வேண்டும், நாடெங்கும் வலம் வர வேண்டும், உள்ளத்திலே உண்மை வேண்டும், உடனிருப்போரை அன்போடு பேண வேண்டும், எண்ணத்திலே ஏற்றம் வேண்டும், எதற்கும் துணிந்த இனம் என்று போற்றப்பட வேண்டும். இவனது கனவு அளப்பரிது. ஆம் என்னவனே, வீட்டின் ஆண்மகனாய் பிறந்த இவனை அள்ளி அணைத்து வரவேற்றது சுற்றமும் நட்பும் இவ்வுலகிற்கு. ஆம், எழுந்து நடந்தான். உலகை அறிய ஆரம்பிக்கும் முழுமுதற் பருவம். பள்ளி வாசலில் ஆனந்தமாய் ஏறினான். ஒன்று, இரண்டு, மூன்று என வகுப்புகள் கடந்து போகையில் கனவுகள் ஆயிரம். முகமலர தங்கை தமையன் என குலம் செழிக்க தந்தையின் முகமலர்ச்சிக்கு பின் இருக்கும் சுமையை உற்று நோக்கினான். மனம் வருந்துகிறான். புத்தகப் பைகளை இறக்கிவிட்டு கையில் துடுப்பும் துளவையும் என தோள் கொடுக்கிறான் தந்தையோடு. கல்வி கூடம் மறந்து கட்டுமரம் ஏறினான். கண்ட இன்னல்கள் உன்னால் உணர இயலுமா? அலையோடு போராடி கடலோடு உறவாடி தினம் தினம் கரை வந்து சேர்வான். வீழ்வதெல்லாம் எழுவதற்கே என்று எண்ணிக்கொள்வான். உலகத்தின் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ, ஒரு நாள் பொழுதும் புலராதோ என்ற கவிஞனுக்கு எம் நன்றி. எம் வாழ்வை விவரிக்கும் நல்ல வரிகள். முடிந்தால் முடியும் என்று சொல்லாது விடிந்தால் தொடரும் என்ற விடியலின் பாதையில் இந்த வரிகள் எங்கள் நெய்தல் நிலத்தின் காற்றில் ஊஞ்சலாடத் தவறியதே இல்லை. ஆக்கமும் ஊக்கமும் கொண்டு வாழ்க்கையின் நெறியினிலே உழைப்பின் பாதையில் பல கனவோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு மீனவ தந்தைக்கும் நண்பனுக்கும் ஓர் நாள் இன்று. தோழனே, தோழியே, எண்ணிப்பார். உன் அழகிய ஆடையும் ஆடம்பரமும் ஒருபுறம், சுகமான கல்லூரி பயணமும் சுற்றித் திரியும் சுற்றுலாவும் நீ ஆனந்தப்பட மட்டுமன்றி இன்று பல்மொழி கற்றவராய் அறிவிற் சிறந்தவர்களாய் பட்டங்கள் பல பெற்ற போதும் நெஞ்சிலோர் ஈரம் வேண்டும் வாழும் வரை. எங்கிருந்து வந்தோம் என்பதை மறவாமல் அவர்தம் தியாகங்களை எண்ணி நம்மவர் சாதனைகளால் நெகிழ்வுறச் செய்வோம். பொழுதுகள் அனைத்தும் மடமடவென்று களைந்தாலும் ஊக்கத்தோடு உரைப்போம் நம் தந்தைக்கும் தமையனுக்கும் நண்பனுக்கும்.
வெற்றி பெற்றால் பணிவு கொள்வான், தோல்வியே நேர்ந்தாலும் நெறிபிறழான். எதிர்க்க மட்டுமல்ல எதற்கும் துணிந்தவன். எது நேரினும் நம்பிக்கை எனும் நாமம் கொண்ட நாயகன் அவன். உம் போல் உழைப்பவர் எவருமில்லை என்று விதைத்து கொண்டே இரு முளைப்போம் மரமாக என்று. வீரனே வீறுகொள், உன் உழைப்பை எண்ணி இன்றொரு நாள் உலகமே வியக்கிறது. கயிற்றாலும் அல்ல எச்சங்கிலியாலும் உன் கரங்களை காப்பிட முடியாது. ரோந்து பணியில் வலம் வரும் கடலோர காவல் படைக்கு ஓர் வணக்கம் என்றால் காலம் முழுதும் கடல் காற்றில் வசப்பட்டு தடைகளை தகர்த்தெறியும் பணியில் உன் பங்கு சிறிதோ? இல்லை என்னவனே, அளப்பெரிது. உன் உழைப்பே உன்னை உச்சத்திற்கு இட்டுச் செல்லும். வீரன் என்ற பட்டத்தோடு முத்தமிட்டுச் செல்லும். பேரலைகளுடன் மார்தூக்கி பாய்மரம் ஏற்றும் உன் வீரத்துக்கு பல கோடி வாழ்த்துக்கள் மட்டுமல்ல, நினைவில் கொள் வீரனே, நெஞ்சில் ஓர் ஈரமுண்டு. உன் உழைப்பிற்கான கைமாறை நின் புதல்வர்களும் புதல்விகளும் தேடித் தருவார்கள் என்று. வாழ்க நெய்தல் தேசமே, வளர்க இன்று போல் என்றுமே. சமர்ப்பிக்கிறேன் ஒவ்வொரு தந்தைக்கும் நண்பனுக்கும் சகோதரனுக்கும். நினைவிற்கொள்கிறேன் என் தந்தையை தம் பதினொன்றாம் வயதிலிருந்து இன்று வரை செய்யும் தியாகங்களுக்காக. இப்படிக்கு நின் நெய்தல் நில மகன் ஜோசப் ஓர்ஜின், கூட்டப்புளி. உண்பவர்.